Hi friends, welcome to UTM. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா MATHS PYQ SERIESல CLASS 74 தான் பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடி அதுல 73 கிளாஸஸ் இருக்கு, எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி REASONING PYQ சீரிஸும் போயிட்டு இருக்கு, நீங்க அதையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான 5 கேள்விகள் 5 பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்ல டிஃப்ரெண்ட் டாபிக்ல இருந்து இருக்கும். ஸோ தெளிவா கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒரு சாலையில் உள்ள போக்குவரத்து சிக்னல் விளக்கு 40 வினாடிகளுக்கு ஒரு முறை மாறுகிறது. அடுத்த சந்திப்பில் உள்ள போக்குவரத்து சிக்னல் விளக்கு 32 வினாடிகளுக்கு ஒரு முறை மாறுகிறது. இரண்டு விளக்குகளும் ஒரே நேரத்தில் மாறினால் மீண்டும் அவை இரண்டும் ஒரே நேரத்தில் மாறுவதற்கு எடுத்துக்கொள்ளும் காலம் எவ்வளவு? ஓகேவா? சோ இந்த மாதிரி விளக்குகள் ஆகட்டும், இல்லைன்னா வந்து கிரவுண்டை சுத்தி வர்றாங்க, இல்ல வந்து மணி அடிக்குது, செல்போன் அடிக்குது, ரிங் ஆகுது, ஓகேவா? அதுக்கப்புறம் கடிகாரம் வந்து மணி அடிக்குது, இந்த மாதிரி எந்த மாதிரி கேள்விகள் கொடுத்தாலுமே மீண்டும் எப்போது ஒரே நேரத்தில் வரும் அந்த மாதிரி எல்லாம் கேள்வி கேட்டாங்கன்னா அந்த கொஸ்டினுக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கணும்னு அர்த்தம். ஓகேவா? சோ என்னென்ன நம்பர் இருக்குன்னு பாருங்க. 40 32 இருக்கா? சோ 40க்கும் 32க்கும் எல்சிஎம் கண்டுபிடிச்சா போதும், ரெண்டுமே வினாடி தான். சோ ரொம்ப சிம்பிள் பாருங்க. ரெண்டுமே டிவைட் ஆகும்னா 8ஆல டிவைட் ஆகும். சோ இது 5, இது 4. இதுக்கப்புறம் காமனா டிவைட் ஆகாது இல்லையா? சோ அப்படியே பெருக்குங்க. 8 5 40, 40 × 4 160 வினாடி அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஓகேங்களா? ஒருவேளை அவங்க நிமிடத்துல கொடுத்திருந்தாங்க அப்படின்னா நம்ம இதை வந்து 60ஆல டிவைட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிமிடத்துல கிடைக்கும். ஸோ ஆப்ஷன் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி, A is to B equal to 4:1 எனில் square root of A by B plus square root of B by B by ஏவின் மதிப்பு. ஸோ ரொம்ப சிம்பிள். ஏ பை பின்னு கொடுத்தாலும், அதாவது A is to B equal to 4:1ன்னு கொடுத்தாலோ, இல்ல ஏ பை 4 அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா கமா கொடுத்து இல்ல ஈக்குவல் டு எப்படி வேணா கொடுத்து பி பை 1ன்னு கொடுத்தாலோ, இல்ல A by B equal to 4/1ன்னு கொடுத்தாலோ எல்லாமே ஒண்ணுதான். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள். ஏக்கு 4ன்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்க, பிக்கு 1ன்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்க. இந்த மாதிரி கொடுத்தாலும் நீங்க சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி கொடுத்தாலும் சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். ஓகேவா? அப்ப ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஏக்கு பதிலா 4, பிக்கு பதிலா 1 பிளஸ் ஸ்கொயர் ரூட் ஆஃப் பிக்கு பதிலா 1, ஏக்கு பதிலா 4. ஓகேவா? சோ இப்ப square root of 4 divided by 1 square root of 4ன்னு எழுதலாம். இதை 2 ஸ்கொயர்னு எழுதலாம். அதே மாதிரி இதை பாத்தீங்கன்னா 1/2 the whole ஸ்கொயர்னு எழுதலாம். ஸ்கொயரை உள்ள கொண்டு போறது வந்து உங்களுக்கு 1/4ன்னு ஆயிரும். ஸோ ஸ்கொயரும் ஸ்கொயர் ரூட்டும் கேன்சல் ஆகும், ஸ்கொயரும் ஸ்கொயர் ரூட்டும் கேன்சல் ஆகும். அப்ப 2 பிளஸ் 1/2 என்ன ஆகும்? இதை அப்படியே பெருக்குங்க. 4 4 பிளஸ் 1 5, 5/2. ஸோ இதுக்கான ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா 5/2, ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ சிம்பிளிஃபை பண்ணா போதும்.
அடுத்த கேள்வி, இரண்டு எண்களின் உயர் பொது காரணி. சோ இந்த மாதிரி உயர் பொது காரணி வித்தியாச வித்தியாசமா இருக்கும் தமிழ்ல, இங்கிலீஷ்ல பாத்துக்கோங்க HCF. So அப்ப HCF 8ன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? எனில் பின்வருவனற்றுள் எந்த எண் அவற்றில் மீச்சிறு பொது மடங்காக இருக்க முடியாது, அதாவது LCM இருக்காது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. ஓகேவா? இருக்கும்னு கேட்டா அதுக்கு தகுந்த மாதிரி பார்க்கணும், இருக்காது அப்படின்னா எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறத பாக்குறேன். எப்பயுமே LCM அப்படிங்கிறது HCF இருக்கு இல்லையா, HCF ஓட மடங்காதான் கண்டிப்பா இருக்கும். ஓகேங்களா? சோ இது வந்து தியரி கான்செப்ட் புரிஞ்சதுன்னா உங்களுக்கு ஈஸியா புரியும். LCM அப்படிங்கிறது எப்பயுமே HCF ஓட மடங்காதான் இருக்கும். அப்ப ஆப்ஷன்ல எந்த ஆப்ஷன் வந்து இந்த HCF 8 இருக்கு இல்லையா, அதால டிவைட் ஆகலையோ, முழுசா டிவைட் ஆகலையோ, அதாவது மீதி வர்ற மாதிரி டிவைட் ஆகுதோ அதுதான் ஆன்சர். பாருங்க, 24 டிவைடட் பை 8 முழுசா டிவைட் ஆகும் 3 டைம். அடுத்து 48 டிவைடட் பை 8 முழுசா டிவைட் ஆகும் 6 டைம். 56 டிவைடட் பை 8 முழுசா டிவைட் ஆகும் 7 டைம். ஆனா 60 அப்படிங்கிறது முழுசா டிவைட் ஆகாது, 7 புள்ளி சம்திங்னு வரும். ஓகேவா? அப்ப புள்ளி சம்திங் வந்துருச்சுனாலே அது என்னது, முழுசா டிவைட் ஆகலன்னு அர்த்தம். இப்ப இதுக்கான ஆன்சர் எல்சிஎம்மா எது இருக்காது அப்படின்னா 60 அப்படிங்கிறது தான் இருக்காது. ஓகேவா? அடுத்த கேள்வி, ஒரு எண்ணின் சரிபாதியில் 3இன் 1 மடங்கில் 6இல் 1 மடங்கு 10 எனில் அந்த எண். அதாவது ஒரு நம்பர், அந்த நம்பர் எனக்கு என்னன்னு தெரியாது, நான் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். அதோட சரிபாதி, சரிபாதினா என்ன, ஆஃப் டிவைடட் பை 2 போட்டா சரிபாதி. இல் அப்படின்னாலும் இன் அப்படின்னாலும் மடங்கு அப்படின்னாலும் மல்டிபிளிகேஷன் அப்படின்னு அர்த்தம். அதாவது இன் இல் மடங்கு இந்த மூணும் கொடுத்தாங்கன்னா மல்டிப்ளை பண்ணணும்னு அர்த்தம். அப்ப இந்த இடத்துல இல் இருக்கா, சோ இல் 3இன் 1 மடங்கு. அப்ப என்ன, 3 1/3ன்னு அர்த்தம். 3இன் 1 மடங்குன்னா 1/3ன்னு போடணும். இல் ஓகேவா, இன்டூ 6இல் 1 மடங்கு. அப்ப 6 கீழே மேல 1, 6ல 1 மடங்கு, 3ல 1 மடங்கு. எப்படி வந்து 100க்கு 40ன்னு சொல்றோமோ அந்த மாதிரி 100க்கு 40ன்னா என்ன சொல்லுவோம், அந்த 100க்குன்னு சொல்றதுக்கு கீழே நம்ம எடுத்த மார்க்கு மேல. ஓகேவா? ஓகே, 6இல் 1 மடங்கு. சோ இதோட வேல்யூ அப்படிங்கிறது 10 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்ப அந்த எண் எக்ஸ் அப்படிங்கிறது என்னன்னு கேக்குறாங்க. சோ இந்த மாதிரி அவங்க வேர்டிங்ஸா கொடுத்துருந்தாங்கன்னா அதை இந்த மாதிரி நம்பர்ஸாவோ ஈக்குவேஷனாவோ ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சால்வ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். ஓகேவா? சோ இப்ப 8 டிவைடட் பை எல்லாமே சாரி எக்ஸ் டிவைடட் பை எல்லாமே மல்டிப்ளை தான் இல்லையா? 6 2 12, 12 2 36 ஈக்குவல் டு 10. ஸோ 36 ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணீங்க அப்படின்னா மல்டிப்ளைல போகும். அப்ப 36 இன்ட்டு 10 360. அப்ப அந்த நம்பர் அப்படிங்கிறது 360. புரியுதுங்களா? ரொம்ப சிம்பிளான பேசிக்கான கொஸ்டின்.
அடுத்து பாருங்க, 13ஆல் வகுபடும் இரு இலக்க எண்களின் எண்ணிக்கை. மொத்தம் ஃபர்ஸ்ட் வந்து இரு இலக்க எண்கள் என்னென்ன இருக்குன்னு பாருங்க. 10ல இருந்து 99 வரைக்குமே 2 டிஜிட் நம்பர் தான். இரு இலக்க எண்ணா என்ன? இரு இலக்க எண், இரு இலக்க எண் எல்லாம் ஒண்ணுதான். ஸோ 2 டிஜிட் நம்பர் 10ல இருந்து 99 வரைக்கும். நமக்கு என்ன வேணும்? இதுல 13ஆல டிவைட் ஆகுற நம்பர் மட்டும் வேணும். ஸோ 10க்கு அப்புறம் டிவைட் ஆகுற மொதல் நம்பரே 13, இது நமக்கு தெரியும். இது கூட 13 கூட்டினீங்கன்னா 26. ஸோ இந்த மாதிரி 13 கூட்டி கூட்டி போவீங்க. அப்ப 99ல அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய 13ஆல டிவைட் ஆகக்கூடிய நம்பர் வேணும். ஸோ எத்தனை டைம் போடலாம்? 7 டைம் போட்டீங்கன்னா 91, மீதி 8. ஓகேவா? ஸோ என்ன பண்ணிக்கணும், இந்த 8 இந்த 99 இருக்குல்லையா, அதுல இருந்து கழிச்சிருங்க. அப்ப 91 அப்படிங்கிறது கடைசி நம்பர். எதுக்காக கழிக்கிறோம்னா கூட்டினீங்கன்னா என்ன ஆகும், அது வந்து 99 விட அதிகமா போயிடும். அதாவது கிட்டத்தட்ட உங்களுக்கு 3 டிஜிட் நம்பர் தான் வந்துடும். ஓகேவா? ஆனா நமக்கு 2 டிஜிட் நம்பர் தான் வேணும். அப்ப 99 தான் மேக்சிமம் அப்படின்னா அதை விட கம்மியான நம்பர் தான் வேணும். ஸோ 8 கழிச்சிருங்க. ஓகேவா? ஸோ இப்ப இது தெரியும். கேள்வி எண்ணிக்கை கேட்கறாங்க. அப்ப என்னோட வேல்யூ என்னன்னு வேணும். ஓகேவா? சோ இந்த இடத்துல நம்ம 13 13 கூட்டிட்டு போனோம் இல்லையா, அதுதான் பொது வித்தியாசம். சோ இது வந்து ஏபி சம். ஓகேவா? சோ கூட்டுத்தொடர் சம். கூட்டுத்தொடர்ல என்னோட வேல்யூ எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா L minus A divided by D plus 1 இந்த ஃபார்முலா வச்சு கண்டுபிடிக்கலாம். சோ எல் அப்படிங்கிறது இந்த கடைசி நம்பர் 91, ஏ அப்படிங்கிறது முதல் நம்பர் 13, டி அப்படிங்கிறது வித்தியாசம் 13 பிளஸ் 1. ஓகேவா? ஸோ 91ல இருந்து 13 போச்சுன்னா 78 டிவைடட் பை 13 பிளஸ் 1. ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணீங்கன்னா 6, 6 பிளஸ் 1 7. வெறும் 6ன்னு மட்டும் பார்க்க கூடாது. ஓகேவா? ஸோ 6 பிளஸ் 1 7. அப்போ மொத்தமா 2 இலக்க எண்கள் 13ஆல டிவைட் ஆகக்கூடிய நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமா 7 இருக்கு. இங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிரும் இல்லையா, 7ஆல டிவைட் பண்ணும்போது 91. ஸோ ரொம்ப சிம்பிளாவும் நீங்க போட்டலாம். 13வது வாய்ப்பாடு தெரிஞ்சிருந்ததுன்னா ரொம்ப சிம்பிளா நீங்க போட்டலாம். ஏன்னா அவங்க ஈரிலக்க எண்ணா கேட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப சிம்பிளா கண்டுபிடிச்சிடலாம். 1 to 7 வரைக்கும் உங்களுக்கு வந்து 13ஆல டிவைட் ஆகுற எல்லாமே ஈரிலக்க எண்கள் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இல்லை அப்படின்னா நீங்க இந்த மாதிரி போடணும். ஓகேவா? ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ 7 தான் ஆன்சர். ஓகேவா? ஸோ இதோட பாத்தீங்கன்னா இன்னைக்கான 5 கேள்விகள் முடிஞ்சது. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.